ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து கடுகு போட்டுங்க. அடுத்து வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை 5 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. அடுத்து உங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. லாஸ்ட்டாக நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பூண்டு பல் ரெண்டுத்தையுமே தட்டி போட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம இப்போ வெண்டைக்காவில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் பொரியல் ரெடி.